தமிழ் பாடசாலை சிங்கள பாடசாலை முஸ்லீம் பாடசாலை கத்தோலிக்க பாடசாலை பௌத்த பாடசாலை இந்து பாடசாலை என்று ஆரம்பித்துவிட்டு சிறு வயதிலேயே பிள்ளைகளை எல்லாம் நீங்கள் இந்துக்கள் நீங்கள் தமிழர்கள் நீங்கள் சிங்களவர்கள் நீங்கள் முஸ்லீம்கள் சொல் என்று பிரித்து வைக்கிறோம் பிறகு பதினெட்டு வயது ஆன பிறகு அவர் எல்லாரையும் பார்த்துட்டாங்க நீங்கள் இளைஞர்களாக எழுதினீர்கள் நில்கிறேன் என்று சொல்கிறோம் சரிவராதது பிழை அது இஸ்மத்திர கல்லூரியிலே டிஎஸ்என்ஏ கல்லூரியிலே கல்லூரியெல்லாம் தமிழ் வகுப்பு திட்டமிட்டு குறைக்கிறார்கள் அது மட்டுமல்ல ஒரு வகுப்பிலே ஏறக்குறைய நாற்பது பிள்ளைகள் இருப்பார்களே ஆனால் தமிழ் பாட சவுள் வகுப்புகளிலே நாற்பது பிள்ளைகளை சேர்ப்பதில்லை அவர்கள் அனுமதிக்கான கோரிக்கை வந்தாலும் கூட சேர்ப்பதில்லை கல்லூரி சம்பந்தமாக நான் பிரஸ்தாத்த பொழுது அப்போது அங்கே இருந்த கல்வி அமைச்சர் நண்பர் அகேவிராய் அரைவாசம் அனே மனோ மே ரோயல் ரோயல் பாடசாலை கதாக்கிறான் இதுவரை சொன்னார் அது அர்த்தம் என்ன நான் சண்டையிட்டேன் ஒரே குறையின் கீழே சிங்கள பிள்ளைகள் தமிழ் பிள்ளைகள் முஸ்லீம் பிள்ளைகள் பௌத்த இந்து இஸ்லாம் கொத்தொழி எல்லாம் பாட பாடம் படிக்கக்கூடிய கல்வி கற்கக்கூடிய நல்ல ஏற்படுத்த யாழ் பாருங்கள் சிங்கள மாக இருக்கிறது சிங்கள மகாவித்தியாலயம் என்று தேவையில்லை சிஸ்டம் சிஸ்டத்தை பார்த்து வேண்டும் மாற்றாமல் நான் உங்களை குறை சொல்வது நீங்கள் குறை சொல்ல வராது எனக்கு ஒரு நாள் உரையாற்றிய பிரதி அமைச்சர் நண்பர் தம்பி அவர்கள் எனது பெயரை குறிப்பிட்டு நாங்கள் போராடினோம் என்று சொன்னார் உண்மைதான் போராடி போராட்டி தான் இருக்கின்றோம் ஆகவே அந்த அடிப்படையில் நிச்சயமாக நாங்கள் ஒன்றாக கரங்கோர்த்து கொண்டு போராடுவோம் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியின் பேதங்கள் இல்லாமல் நாங்கள் கரங்கோர்த்து கொண்டு மிகவும் பின்தங்கிய வறிய நிலையிலே வாழக்கூடிய எங்களது மக்களுக்காக நாங்கள் நன்மைகளை பெறு பெயர்களை எடுத்துருவோம் என்று விரும்புகின்றேன் நான் போராட்டத்துக்கு முன்னாலே இந்த சபையிலே பிரதமரும் கல்வி உயர்கல்வி தொழில் கல்வி அமைச்சருமான எனது நண்பர் ஹரணி அமர்சூரி அவர்கள் இருக்கவில்லை நான் அதை பிரதி அமைச்சரிடம் கேட்டேன் அமைச்சரவை கூட்டம் என்று சொன்னார் நல்ல வேலை இந்த வந்து வந்துவிட்டால் சந்தோஷமாக இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது ஆகவே ஒன்று சொல்ல வேண்டும் உதாரணமாக அவரது மாவட்டமான கொழும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் குறை குறிவைக்க விரும்புகிறேன் உண்மையிலே இது சொல் சொல்ல சொல்லப்படுவதானது வெறுமனே இந்த அரசாங்கத்துக்கு எதிரான குறைபாடு அல்ல நீண்ட கால நிலவும் குறைபாடு உதாரணமாக கொழும்பில் இருக்கக்கூடிய குறிப்பாக பிரதானமான மூன்று தேசிய பாடசாலை எடுத்துக்கொண்டால் ஒன்று ராயல் கல்லூரி அடுத்து இசுப்பத்தான கல்லூரி அடுத்து டிஎஸ் சேரநாய கல்லூரி இந்த மூன்று கல்லூரியிலுமே தமிழ் பிரிவும் சிங்கள பிரிவும் இருக்கிறது இருந்தாலும் கூட படிப்படியாக இந்த இந்த பாடசாலைகளில் தேசிய பாடசாலைகளே வளம் கொண்ட தேசிய பாடசாலைகளிலே தமிழ் பிரிவுக்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருகின்றன பாருங்கள் ரோயல் கல்லூரியிலேயே கீழ் பிரைமரி கீழ் பிரிவிலே சிங்கள மீடியம் வகுப்புகள் எட்டு இருக்கின்றன ஆனால் தமிழ் ரெண்டு தான் இருக்கின்றது செகண்டரியிலே ஆறு முதல் பதினொன்று வரை சிங்கள மீடியத்திலே ஏழு வகுப்புகள் இருக்கின்றன ஆங்கிலத்தில் ஆறு தமிழ் இரண்டு தான் இருக்கின்றது அதேபோல் உயர்தர வகுப்பிலே அட்வான்ஸ்டபிள் மேத்ஸ் சயின்ஸ் பிரிவிலே சிங்கள மீடியத்தில் பதினாலு வகுப்புகளும் தமிழிலே ரெண்டும் ஆங்கிலத்தில் ரெண்டும் இருக்கின்றன கமாஸ் இலை இதெல்லாம் ரோயல் கல்லூரியிலே சிங்கள மீடியம் ஐந்தும் தமிழ் மீடியம் ஒன்றும் ஆங்கில மீடியம் ஒன்றும் இருக்கிறது டிஎஸ் சென்னை கல்லூரியிலே பிரைமரியிலே சிங்கள மீடியம் ஆறும் தமிழ் மீடியம் ஒன்று இருக்கிறது அதேபோல் செகண்டரி மட்டத்திலே ஆறு பதினொரு வகுப்புகள் அந்த வகுப்புகளுக்கு இடையிலே சிங்கள மீடியத்திலே ஏழு வகுப்புகளும் தமிழ் மீடியத்தில் ரெண்டு வகுப்புகளும் ஆங்கில மீடியத்தில் ரெண்டும் இருக்கின்றன போல் உயர்தர வகுப்பிலே அதே ஏஎல் இல்லை அதே பாடசாலையிலே டிஎஸ்என்ஏக கல்லூரியிலே மேத்ஸ் சயின்ஸிலே சிங்கிள் மீடியத்துக்கு நாலு வகுப்புகளும் தமிழ் மீடியத்துக்கு ஒரே வகுப்பும் ஆங்கிலத்தில் ரெண்டும் இருக்கின்றது ஏஎல் கமர்ஸ் வர்த்தக துறையிலே சிங்கள மீடியத்துக்கு நான்கும் தமிழ் மீடியத்துக்கு ஒன்றும் ஆங்கில மீடியத்துக்கு ஒன்றும் இருக்கின்றது அதே மூன்றாவது பெரிய தேசிய பாடசாலை இசுபத்தன கல்லூரியிலே பிரைமரியிலே கீழ் பிரிவிலே ஆரம்ப பிரிவிலே சிங்கள மீடியம் ஆறு பாட ஆறு வகுப்புகள் தமிழ் மீடியம் ஒரு வகுப்பு செகண்டரியிலே ஆறு பதினொரு வகுப்புகள் வகுப்புகளிலே சிங்கள மீடியம் எட் ஆறு வகுப்புகள் ஆங்கில மீடியம் ஒன்று தமிழும் ஒன்று அதே போல் உயர்தர பரீட்சை உயர்தர ப பிரிவிலே சிங்கள மீடியம் ஆறு தமிழ் மீடியம் ஒன்று இருக்கிறது பாருங்கள் பிரதமர் அவர்களே கல்வி அமைச்சர் அவர்களே இது மிகவும் பரபட்சமான ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது காரணம் என்னவென்றால் ஒன்றை நான் சொல்ல வேண்டும் புதுலேயே இந்த பல இனங்கள் இணைந்து வாழக்கூடிய கொழும்பு போன்ற கொசோபாலிட்டன் மாவட்டங்கள் தமிழர்கள் சிங்களவர்கள் முஸ்லீம்கள் அல்லது பௌத்தர்கள் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் கத்தோலிக்கர்கள் சேர்ந்து வாழக்கூடிய இடங்களில் தான் தேசிய ஒற்றுமை கட்டியேற்ப முடியும் நாங்கள் இந்த மாவட்டங்களில் எல்லாம் தமிழ் பாடசாலை சிங்கள பாடசாலை முஸ்லீம் பாடசாலை கத்தோலிக்க பாடசாலை பௌத்த பாடசாலை இந்து பாடசாலை என்று ஆரம்பித்துவிட்டு சிறுவயதிலேயே பிள்ளைகளை எல்லாம் நீங்கள் இந்துக்கள் நீங்கள் தமிழர்கள் நீங்கள் சிங்களவர்கள் நீங்கள் முஸ்லீம்கள் சொல்லு என்று பிரித்து வைக்கிறோம் பிறகு பதினெட்டு வயது ஆன பிறகு அவர்கள் எல்லாரையும் நாங்கள் நீ இளைஞர்களாக எழுதி பிழை சொல்கிறோம் அத்தை வாய்ப்புகள் இருக்கும் இடங்கள் தான் கொழும்பு போன தலைநகரம் எங்களது வர்த்தக தலைநகரம் கொழும்பிலே கொழும்புலேயே வாழக்கூடிய மக்களுக்கு தயவு செய்து பாடசாலைகளிலே ஆரம்பியுங்கள் ஆரம்பியங்கள் பிரதான தேசிய பாடசாலைகளிலே வளங்கள் நிறைய இருக்கின்றன அந்த பாடசாலைகளிலே தமிழ்நோக்கு அதிகாரியுங்கள் ராயல் கடவுள் அதிகாரியங்கள் இஸ்மதில் அதிகாரியுங்கள் டிஎஸ் என்ன அதிகாரியங்கள் சரியாக தெரியும் பேர் சொல்ல விரும்பவில்லை பல அதிகாரிகள் ஒன்றும் சேர்ந்து அதிபர்கள் ஒன்றும் சேர்ந்து இஸ்மத்திர கல்லூரியிலே டிஎஸ்என்ஏ கல்லூரியிலே கல்லூரிகள் எல்லாம் தமிழ் வகுப்புகள் திட்டமிட்டு குறைக்கிறார்கள் அது மட்டுமல்ல ஒரு வகுப்பிலே ஏறக்கூடிய நாற்பது பிள்ளைகள் இருப்பார்களே ஆனால் தமிழ் பாட தமிழ் வகுப்புகளிலே நாற்பது பிள்ளைகளே சேர்ப்பதில்லை அவர்கள் அனுமதிக்கான கோரிக்கை வந்தாலும் கூட சேர்ப்பதில்லை தெரியும் இதெல்லாம் அப்படித்தான் இது நீண்ட காலம் நிகழ்ந்து நிகழ்வு நிகழ்ந்து நிகழ்வது கவர்ந்து கொண்டு வர விரும்புகிறேன் நாங்கள் ஆட்சி இருந்த போது கூட இருந்து இருந்தது இருந்து தான் நினைக்கிறது எனக்கு தெரியும் ஒருபடி அமைச்சரவையிலே ரோயல் கல்லூரி சம்பந்தமாக நான் பிரஸ்தாபித்த பொழுது அப்போது அங்கே இருந்த கல்வி அமைச்சர் நண்பர் அகே விராய் காரைவாசம் மனோ மனோ ரோயல் கல் ரோயல் பாடசாலைகள் கதாக்கிறான் ரோயல் கல் இதுவரை கதாக்குறான்டேப்பா என்று சொன்னார் அதில் அர்த்தம் என்ன நான் நான் சண்டையிட்டேன் பிரதீப் நண்பர் சொல்ல உண்மைதான் சண்டையிட்டே நான் சண்டையிட்டு சண்டையிட்டு தான் பல விஷயம் உத்தரவிட தயவு செய்து இந்த பாடசாலைகளிலே சொல்ல விரும்புகிறேன் பல இனங்கள் வாழக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸ் பல இனங்கள் சேர்ந்து வாழக்கூடிய இடங்களை தான் தேசிய ஒட்டி கட்டியிருக்க முடியும் ஒரே உரையின் கீழே சிங்கள பிள்ளைகள் தமிழ் பிள்ளைகள் முஸ்லீம் பிள்ளைகள் பௌத்த இந்து இஸ்லாம் பிள்ளைகள் பாடம் படிக்கக்கூடிய கல்வி கற்க கூடிய நிலையை ஏற்படுத்துங்கள் நல்ல விஷயம் தான் ஆகவே அவர் இளைஞரால் வளருவார்கள் செய்யுங்கள் அதை முதல் முதல் தயவு செய்து நீங்கள் பிரபல பாடசாலை ஆரம்பியுங்கள் ரோயல் கல்லூரியில் ஒரு ஒரு பிரிய ஒரு பெரிய ஒரு பழைய மாணவர் அல்லது அதிபர்கள் அதிகாரிகள் என்ற பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு இருக்கிறது அதை உடையுங்கள் சரியாக இருக்க வேண்டும் அது என்னடா ஏன் உடைத்து அதை சரிப்படுத்துங்கள் நீங்கள் இஸ்மத்த கல்லூரியும் அப்படித்தான் கல்லூரி அப்படித்தான் செய்யுங்கள் ஆக இங்கே ஆரம்பியுங்கள் வேறு எங்கே ஆரம்பிக்க முடியும் அதே போல யாழ்ப்பாணத்தில் பாருங்கள்

அடுத்து ஆசிரியலனை நிறைய குறைபாடாக இருக்கிறது தேசிய பாடசாலைகள் எல்லாம் பார்த்தால் பொறுத்தவரையிலே தமிழர்களுக்கு தனியான காடர் இல்லை காடர் வேண்டும் செய்ய முடியாது தமிழர் பொது காடர் என்று காத்தினால எல்லா காடர்களையும் எடுத்து ஆலனையடுத்து சிங்களப்பெருக்கு மட்டும் செய்து செய்து கொள்கிறார்கள் தமிழ் காடர் ஆசிரியர் இல்லை ஆகவே தான் சொல்ல விரும்புகிறேன் தமிழ் பாடசாலைகளை கொழும்பு போர்ட் எல்லா பல இடங்கள் வாழக்கூடிய பாடசாலைகள் எல்லாம் தமிழ் பாடசாலைகளையும் தேசிய பாடசாலை தமிழ் பிரிவுகளையும் உண்டா சேர்த்து பிரத்யேகமான சோன் வளைவமையுங்கள் அமைத்தால் தான் பாடசு நிர்வாகம் செய்ய முடியும் டெவலப்மெண்ட் ஆஃப் த எஜுகேஷன் அண்ட் அட்மிஷன் எஜுகேஷன் சிரமம் செய்ய முடியும் ஆகவே அதை செய்ய வேண்டும் மட்டும் மலையை பற்றி பேசினார் நம் நண்பர் பிரதீப் பேச நல்ல விஷயம் பேசினார் அது அவரது மாவட்டம் உட்பட பல இடங்களில் எல்லாம் நூலியா தர பல இடங்களில் விஞ்ஞான பரிவு இல்லை ஆனால் நாங்கள் எங்களது ஆட்சி காலத்தில் நாங்கள் ஒரு முறை மலைய பாடசாலைகளுக்காக பிரத்யேகமான ஒரு அமைச்சரை பத்திரம் சமர்ப்பித்து ரெண்டு ஏக்கர் பாடசா அண்மித்த அந்த நிலத்தை பெறக்கூடிய வாய்ப்பு காணி பெறக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் அதை பயன்படுத்துங்கள் பாடசாலைக்கு தேவையான காணி நண்பர் பிரதீப் அவர்களே ரெண்டு ஏக்கர் காணி பெற முடியும் அதுக்கு அமைச்சர் பத்திரம் ஏக்கரை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது அதை பயன்படுத்துங்கள் நீங்கள் உரிமை இருக்கிறது உங்களுக்கு அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி மூணாம் இடம் தான் எங்களது மக்களுக்கு முழுமையாக குடியுரிமை கிடைத்தது நாங்கள் லேட் ஸ்டார்டஸ்ட் நாங்கள் ஆக பல இடங்களிலே அரசியல் சமூக பொருளாதார கலாச்சார கல்வி சுகாதாரத்துறைகள் எல்லாம் பின்தங்கி இருக்கிறோம் காரணமாக தான் சிஸ்டம் சிஸ்டத்தை பார்த்து வேண்டும் மாற்றாமல் நாங்கள் உங்களை குறை சொல்வது நீங்கள் வராது சிஸ்டம் யோ கம் சிஸ்டம் செய்தோ செய்தம் புலம்பி பிளான்ஸ் குறிப்பிட்ட சொல்ல வேண்டும் விசேட பயிற்சி கலாச்சார அமையுங்கள்

பிரதீப் அவர்கள் நண்பர் பிரதீப் அவர்களே வளாகம் அமையுங்கள் பல் பெரிய பல்கலைக்கழகத்தில் வளாக ஒன்றை நூறு அமையுங்கள் அமைத்து அது காலக்கடியிலே அது முன்னே பல்கலைக்கழகம் மாற்றுங்க அப்படித்தான் வவுனியார் வவுனியார் அமைக்க வளாகம் தான் இப்பொழுது பல்கலைக்கழகம் மாறி இருக்கிறது அது செய்யுங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகிற நன்றி வணக்கம்